தமிழ்நாடை பொறுத்தளவுல அசம்பிளி எலெக்ஷன்ஸ் நெருங்கிக்கிட்டே இருக்கு. நேச்சுரலா எலெக்ஷன்ஸ் நெருங்கும் போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளும் போய்கிட்டு இருக்கு. நிறைய நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ கூட்டணி குறித்து செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் இணைந்திருக்காங்க. வாங்க அவர் கூட பேசலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன கோரிக்கை, தொடர்ச்சியாக அந்த கோரிக்கை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த கோரிக்கையை ஏற்று சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ச்சியாக இந்த ஆதரவை நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இது பெரிய ஊக்கமாக இருக்கு நாங்க தொடர்ந்து இயங்குவதற்கு. பெரிய நன்றிகள் உங்களுக்கு. வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 27ஆம் தேதி Karur ல நடந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி விஜயை பார்க்க போய் 41 பேர் உயிரிழந்து போனாங்க. அப்புறம் திங்கட்கிழமை வந்தா 27ஆம் தேதி ஒரு மாதம் வந்து ஆகுது. ஸோ இப்பொழுதுதான் வந்து விஜய் ஒரு முடிவுக்கு வந்திருக்காருன்ற செய்தி வருது. சென்னைக்கு அவங்கள அழைச்சி, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சி அவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு இப்போ வந்திருக்கிறார் அவரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் போது இது பெரிய விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதுலயும் வந்து நீங்க சென்னைக்கு கூப்பிட்டு தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு அரசியல் அப்படின்ற விமர்சனங்கள்லாம் எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க டிவிகே உடைய இந்த அணுகுமுறையை?
இப்போ நிறைய நியூஸ் கார்டு வந்துகிட்டே இருக்கு. டிவி சேனல்ஸ்லாம் இதை ஒரு நியூஸாக போடுறாங்க. ஸோ விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை மகாபலிபுரம்ல சந்திக்க போறார், ஆறுதல் சொல்ல போறார் அப்படின்ற செய்தி. அந்த செய்தியை பார்க்கும்போதே அபத்தமா இருக்கு. பாதிக்கப்பட்டவர்களை நீங்க ஸ்ட்ரைட்டா போய் பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும். நீங்க பார்க்காம கூட இருக்கலாம், அதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு லெட்டர் அனுப்பலாம், ஃபோன் பண்ணி பேசலாம், வீடியோ காலில் பேசலாம், பார்க்காம கூட நீங்க இருங்க, தவறு இல்லை. ஆனா பார்க்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா நீங்க போய் பார்க்கணும். பாதிக்கப்பட்டவங்களை உங்க இடத்துக்கு வர வைக்க கூடாது. பாதிக்கப்பட்டவர்களோட இடத்துக்கு நீங்க போகணும். அதுதான் முறையா இருக்கும், அதுதான் பார்க்கறதுக்கும் கரெக்டா இருக்கும். பட் இந்த பேசிக் புரிதல் இல்லாம திரும்பவும் தவெக பெரிய ஒரு தவறை பண்றாங்க. இந்த கட்சியை பொறுத்தளவுல ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே தப்பா தான் இருக்கு. இப்ப ஒரு விஷயத்தை எப்படி கரெக்டா பெர்ஃபெக்டா தப்பா பண்ணணும் அப்படின்ற அந்த கலை பார்த்தோம்னா இவங்களுக்கு தெரியுது. எல்லா விஷயங்களையும் பெர்ஃபெக்டா தப்பா பண்ணி முடிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாடை பொறுத்தளவுல ஓகே, ஓரளவுக்கு அது அரசியல் ரீதியா ஒரு பேசு பொருளா மாறுது. நிறைய விஷயங்கள் பேசுறாரு. அஃப்கோர்ஸ் நம்ம அவரோட அரசியலை ஏத்துக்கல, பட் ஒரு அரசியல் ரீதியா அது பேசு பொருளா மாறுது. அதுக்கப்புறம் செகண்ட் மாநாடு நடக்குது. அந்த மாநாடு ஒரு பேசு பொருளாவே மாறல. அந்த மாநாட்டுல விஜய் பேசின விஷயங்கள்லாம் ஒரு டிஸ்கஷனா மாறல. எது பேசு பொருளா மாறுதுன்னா, தொண்டர்கள் வந்து அங்க குடிச்சிட்டு பாட்டில்ஸ் எல்லாம் எரிஞ்சிருக்காங்க, சேர்ஸ் எல்லாம் உடைச்சிட்டாங்க, அப்ப அந்த கீழே இருக்க அந்த ஷீட்ஸ் எல்லாம் பிச்சு கூரையா வைக்கிறாங்க, கார் மேல ஒரு பெரிய போல் விழுந்துருச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசு பொருள் ஆகுது. அதே மாதிரி விஜய் அவர்கள் கேம்பெயினுக்கு போறார். அங்கேயும் பார்த்தோம்னா விஜய் பேசின விஷயங்கள் எதுவும் பேசு பொருள் ஆகல. அங்க கூட்ட நெரிசல் ஆகுது, ஆம்புலன்ஸ் போக முடியல, வீடுகள் மேலாம் ஏறுறாங்க, கூரையை பிரிச்சுட்டு வெளில வராங்க, ஏர்போர்ட்டுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிலாம் நாசமாகுது. இதெல்லாம் தான் நியூஸ் ஆகுது. அப்புறம் Karur நம்ம சொல்லவே வேண்டாம், பெரிய ஒரு துயரத்துல போய் Karur சம்பவம், Karur இந்த கேம்பெயின் இது வந்து முடியுது போய். இதெல்லாம் நான் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ ஒரு கட்சி தலைவர் வெளியே போய் கேம்பெயின் பண்றாங்கன்னா அந்த கேம்பெயினால அந்த கட்சிக்கு லாபம் வரணும். ஆனா இந்த கட்சியை பொறுத்தளவுல இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அந்த கட்சிக்கு கெட்ட பேர் வாங்கி தருது. இப்படிப்பட்ட ஒரு கட்சியா இருக்காங்க. இப்படிப்பட்ட கேம்பெயினை அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வெளியே போய் கேம்பெயின் பண்றதுக்கு சும்மாவே இருக்கலாம். ஏன்னா சும்மாவே இருந்தாங்கன்னா இன்னும் அதிக ஓட்ஸ் வாங்கலாம், இன்னும் பெட்டரான இம்பாக்டை ஏற்படுத்தலாம். இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இவங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி தருது. ஸோ அப்படி இருக்கும்போது தொடர்ச்சியா எல்லா விஷயங்களையும் பெர்ஃபெக்டா தப்பா அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. தவறா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்றாங்க. இப்ப இதுவும் சாதாரண ஒரு சாமானியன் பாக்குறாங்கன்னா கோபம் தான் வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்க அங்க போய் பாருங்க, இல்லாட்டி பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருங்க. ஆனா நீங்க அவங்கள இங்க உங்க இடத்துக்கு வர வைக்கிறதுன்றது கரெக்ட் கிடையாது. இந்த பேசிக் புரிதல் கூட இல்லாம இது ஒரு பெரிய ஒரு பிஆர் டிசாஸ்டரா போய் முடியும் இல்லையா? பப்ளிக் பெர்செப்ஷன் கண்டிப்பா தப்பா தான் போய் முடியும். உங்களுக்கு ஃபேவரபுளா அது அமையாது. ஸோ அதை கூட புரிஞ்சுக்காம இந்த விஷயத்த செய்றீங்க. ஸோ அதனால ரொம்ப விசித்திரமா தான் இருக்கு இவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது. தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கு, 1008 பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கும்போது புதுசா இன்னொரு பிரச்சனையை தூக்கி மடியில உட்கார வைக்கிறீங்க. அதுக்கான தேவை என்னன்னே தெரியல. பட் புதுசா இன்னொரு பிரச்சனையை தூக்கி கம்ஃபர்டபுளா உங்க மடியில நீங்களே தூக்கி வச்சுக்கிறீங்க. இப்படிலாம் நீங்க பண்ணும்போது உங்க தொண்டர்கள் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்க? ஏற்கனவே உங்களை டிஃபெண்ட் பண்றதுக்கு உங்க ஆதரவாளர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா நீங்க எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்றதெல்லாம் தப்பு தப்பா பண்றீங்க. ஆதரவாளர்கள் பார்த்தோம்னா என்னெல்லாமோ சொல்லி எடுத்து இவங்களை டிஃபெண்ட் பண்றாங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது ஆதரவாளர்களுக்கு எப்படி டிஃபெண்ட் பண்ண முடியும்? அவங்களோட வேலையும் நீங்க ரொம்ப கஷ்டமாக்கிட்டு இருக்கீங்க, அவங்களோட நிலைமையும் ரொம்ப கஷ்டமாயிட்டு இருக்கு இப்ப. ஸோ அதனால குறைந்தபட்சம் சும்மா இருக்கலாம். அப்படி முடியல ஏதாவது செய்யணும்னா பிரோஜனமான விஷயங்களை செய்யணும். போக போக ஒவ்வொரு விஷயத்தையும் கையில் எடுக்கிறது, புது புது பிரச்சனைகளை உள்ள கொண்டு வர்றது, அப்படிப்பட்ட ஒரு வேலையில இவங்க ஈடுபடுறாங்க.
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறை வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க. Karur க்கு போறதுக்கு காவல்துறையும் சிபிஐயும் அனுமதி கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க சில பத்திரிகையாளர்கள். ஸோ இவங்கெல்லாம் வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க, அதனால அங்க போயிட்டு மீட் பண்றது சாத்தியமில்லாத ஒரு விஷயம், அதனாலதான் வந்து சென்னைக்கு கூப்பிட்டு வந்து அவங்க மீட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
தெரியல, எனக்கு தெரிஞ்ச இந்தியா ஒரு டெமோக்ரஸி. தமிழ்நாட்டில் நீங்க நினைச்சாலும் உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகலாம், விசிட் பண்ணலாம். நான் நினைச்சாலும் எனக்கு பிடிச்ச இடங்களுக்கு போய் விசிட் பண்ணலாம். இப்போ அஃப்கோர்ஸ் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்லாம் நான் ஆர்கனைஸ் பண்றேன்னா நான் பெர்மிஷன்லாம் வாங்கணும். இப்போ நான் போய் சில பேரை மீட் பண்ணணும்னு நினைச்சேன்னா அதுக்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. யாரும் என்ன ஸ்டாப் பண்ண முடியாது. இது டெமோக்ரஸி. ஒரு சிட்டிசனா எனக்கு அந்த உரிமைகள்லாம் இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்குன்னு எனக்கு தோணல. மக்களை பார்க்கணும், மக்களோட போய் இருக்கணும், மக்களோட வேதனையை வலியெல்லாம் நான் ஷேர் பண்ணிக்கணுன்ற ஒரு அக்கறை இருந்தா கண்டிப்பா விஜய் அங்க போயிருப்பார். இவ்வளவு நாள் ஆச்சு, இது வரைக்கும் எதுவும் பண்ண அவருக்கு முடியல. பணத்தை மட்டும்தான் கொடுக்க முடியுது, அதை தாண்டி வேற எதுவும் பண்ண முடியல. அவங்க உங்களுக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்காங்க. உங்களுக்கு எதிராக இன்னைக்கு வரைக்கும் பெருசா பேசல. உங்களுக்கு குறைந்தபட்சம் அவங்களோட சேர்ந்து போய் நிக்க முடியல. அதை நினைக்கும் போது பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு மனிதரையா நீங்க சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு தானே கேட்க தோணுது. இவ்வளவு கேஷுவலா இருக்கீங்க நீங்க. இல்லை எங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நிஜமாவே மக்களை பார்க்கணும், மக்களோட நிக்கணும் அப்படின்ற அந்த அக்கறை இருந்தா கண்டிப்பா இன்னைக்கு விஜய் அங்க போயிருப்பாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை எல்லா கட்சிக்காரங்களும் போய் பார்த்துட்டாங்க. இந்த சம்பவத்துக்கு காரணமா இருந்தவங்க தவெக, அவங்க கட்சிக்காரங்க யாரும் அங்க போக மாட்டேங்கிறாங்க, யாரும் இது வரைக்கும் போகல. அப்ப அந்த கட்சிக்காரங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஊர்ல எவனாவது அந்த கட்சிக்காரனை மதிப்பானா? இப்போ ஒரு ஊர்ல ஒரு 7-8 கட்சி இருக்கு, எல்லா கட்சிக்காரனும் பாதிக்கப்பட்டவங்களை போய் பாக்குறாங்க. இந்த ஒரு கட்சிக்காரனை மட்டும் வெளியே வரல. அப்ப அந்த கட்சிக்காரனை எவனாவது அந்த ஊர்ல மதிப்பானா? எப்படி இவங்களால அரசியல் பண்ண முடியும்? ஸோ இது கட்சிக்காரனை குற்றம் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. மேல தலைமை செயலற்று போய் இருக்கு, செயல்திறனே இல்லாம இருக்கு, அவங்களுக்கு எதுவும் பண்ண முடியல. ஸோ கட்சிக்காரன் அஃப்கோர்ஸ் நம்ம செயல்படணுன்ற அந்த ஆர்வம் அவனுக்கு இருக்கு. பட் தலைமை ஒன்றும் செய்யாத போது இவனாலையும் எதுவும் செய்ய முடியல. இப்ப அவன் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவான் தலைமையை? என் தலைவருக்கு ஓட்டு போடுங்கன்னு எப்படி போய் கேட்பான்? அந்த ஊருக்காரன் எவனாவது மதிப்பான் அந்த கட்சிக்காரனாங்க? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் அந்த கட்சி இன்னைக்கு இருக்கு. ஸோ இவங்களை பொறுத்தளவு நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்க ஒண்ணுமே பண்ணாம இருந்தா கூட ஓரளவுக்கு அவங்களுக்கு நல்லது. எதையாவது பண்றன்ற பேர்ல தப்பு தப்பா காரியங்களை பண்ணி புதுசு புதுசா அந்த மாதிரி வம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இப்ப நெக்ஸ்ட் ஸ்டேஜ் இன்னொரு தப்பு பண்றாங்க, நீங்க இங்க வாங்க. அது பார்க்கவே எவ்வளோ.
ஆனா நம்ம யோசிக்கிறோம், நீங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்றது சரியா இருக்காது அப்படின்றத நம்மளே யோசிக்கும் பொழுது விஜயோ டிவிக்கேவோ அதை யோசிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
விஜயை பொறுத்தளவுல ஒரு ஐவரி டவர்ல வாழ்ந்துட்டு இருக்கார். ஒரு ஐசோலேட்டடான வாழ்க்கை. நீங்க எப்பவுமே ஒரு ஃபீல்டுல டாப்ல இருக்கீங்கன்னா தனிமையா தான் நீங்க இருக்க முடியும். உங்களுக்கு உலகத்தோட பெரிய கனெக்ஷன் இருக்காது. எலான் மஸ்க் மாதிரி ஒரு ஆள் எடுத்துப்போமே, டாப்ல இருக்கார். பில் கேட்ஸ் எடுத்துப்போம், டாப்ல இருக்கார்.
It's very lonely in the டாப்ம்பாங்க. So மேலே ஏற ஏற உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கம்மியாகிக்கிட்டே இருக்கும். பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் தனியாக தான் ஹேண்டில் பண்ணுவீங்க. அதுவும் சினிமாக்காரர்களாக இருக்கும்போது உங்களோட உலகம் ரொம்ப சின்னதாக இருக்கும். உங்களை சுற்றி ஒரு செயற்கையான உலகம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஏன்னா இப்போ ஒரு சினிமாக்காரர் பெரிய ஆள் இருக்காருன்னா அவரை கோபப்படுத்திடக்கூடாதுன்றதுல எல்லாருமே கவனமா இருப்பாங்க. ஏ அவருக்கு பிடிக்காத எதுவும் பேசிடாதப்பா, அப்புறம் டக்குன்னு ஒரு மூட் ஆஃப் ஆயிடுவாரு, அப்புறம் டக்குன்னு கிளம்பி போயிட்டாருன்னா ஷூட்டு கேன்சல் ஆகி போயிடும். ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாம் பேசுங்க. டைரக்டரும் அப்படிதான் பேசுவாரு, அங்க இருக்கிற பிஆர்ஓஸும் அப்படிதான் பேசுவாங்க, அங்க இருக்கக்கூடிய ப்ரொடியூசர்ஸும் அப்படிதான் பேசுவாங்க. ஸோ இந்த நடிகருக்கு என்ன பிடிக்கும்ன்றதை தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களா பேசிட்டு இருப்பாங்க. அவருக்கு பிடிக்காத விஷயத்த எக்காரணம் கொண்டும் நம்ம பேசிடக்கூடாது. ஸோ விஜய்க்கு என்ன மாதிரியான உலகம் பிடிக்குமோ அந்த மாதிரியான ஒரு உலகத்தை அவரை சுத்தி கட்டமைச்சிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் போய் சேராது. ஸோ விஜய்க்கு என்ன பிடிக்குன்ற மாதிரியே அவங்க ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போவும் விஜய்க்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அவர் சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் அவருக்கு ஏற்ற விஷயங்களை உள்ள ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்பதான் அவங்களோட அதிகாரத்தையும் அவங்க தக்க வச்சுக்க முடியும். விஜயை கோவப்படுத்தி இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா அவங்களோட பொசிஷனும் வீக் ஆயிரும். ஒரு அரசியல்வாதி இப்படி ஃபங்க்ஷன் ஆக மாட்டான். ஒரு அரசியல்வாதியை பொறுத்தளவுல ஒரு பகுதியில ஒரு எம்எல்ஏ இருக்காருன்னு வச்சுப்போம். அவருக்கு கீழே நிறைய பேர் இந்த கட்சியில இருப்பாங்க. ஸோ கிரவுண்ட்ல ஏதாவது ஒரு சிக்கல் நடக்குதுன்னா கவுன்சிலர் மேல அதை கொண்டு போவார். ஆனா கீழே சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு, இதை நம்ம சரி பண்ணலாம்னா நமக்கு ஓட்டு கிடைக்காது. ஸோ அதனால இந்த சிக்கலை நம்ம எப்படியாவது சரி பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி அவர் அவரோட செயல்பாடை மாத்திப்பார் மேல இருக்கவர். ஸோ கீழே ஓட்டு எனக்கு 4 ஓட்டு போகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரி தன்னை மாற்றி அமைச்சுப்பார். பட் இங்க அந்த மாதிரி மெக்கானிசம் இல்லை. ப்ராப்பரான கட்சியில அப்படி இருக்கும். இப்ப திமுக அதிமுக எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா Election வரும்போது நிறைய விதமான ஸ்ட்ராட்டஜிகளை கையில் எடுப்பாங்க. அதுல சில விஷயங்களை கிரவுண்ட்ல பண்ணும்போது அது சரியான ரிசல்ட் கொடுக்கலன்னா உடனே ஃபீட்பேக் மேல போயிடும். அப்புறம் அதை செய்ய மாட்டாங்க. எது நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதோ அதை கரெக்டா பண்ணுவாங்க. இங்க அந்த மாதிரியான மெக்கானிசம் எதுவுமே கிடையாது. கீழே இருக்க ஆட்களோட விஜய் கான்டாக்ட் கிடையாது. விஜயை சுத்தி இருக்கவங்களுக்கு பொலிட்டிக்கல் நான் சொல்ல கிரவுண்ட் பொலிட்டிக்ஸ்ல பெரிய அனுபவம் கிடையாது. ஒரு விதமான ஒரு ஐசோலேட்டடான ஒரு உலகத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு என்ன ஃபீட்பேக் கிடைக்கும்? அவருக்கு தெரிஞ்ச யதார்த்த உலகம் என்ன? ஒரு சினிமாக்காரரா எல்லாருமே நமக்கு பிடிச்ச விஷயங்கள் பேசுவாங்க, என்னை தூக்கி மேல வச்சுட்டு இருப்பாங்க. அந்த யதார்த்தத்துல தான் அவரு இருந்து பழகுனவர். ஸோ அரசியலையும் அதே மாதிரி ஹேண்டில் பண்றாரு. நான் என் இடத்துல இருப்பேன், நீங்க எல்லாம் என்ன வந்து பாருங்க அப்படின்ற அந்த ஸ்டாண்ட்லயே எடுக்கிறாரு. ஆனா அதை பார்த்தானே பழக்கப்பட்டிருக்காரு. இவ்வளவு நாளா அப்படிதானே ஆயிரக்கணக்கான பேர் Cinema தியேட்டர்ஸ்க்கு அவரை தேடி போறாங்க, அவரோட வீட்டுக்கு தேடி போறாங்க, அவரோட இவெண்ட்ஸுக்கு ஆயிரக்கணக்கான பேர் அடிச்சு பிடிச்சு போறாங்க, அவரோட பொலிட்டிக்கல் ரேலிஸுக்கு போறாங்க. அப்ப இதுதான் யதார்த்தம் போல. அவர் இன்னும் ஒரு பொலிட்டிஷியனா இல்லை, ஒரு சினிமாக்காரரா தான் இருக்கார். ஸோ வாங்க நம்ம வீட்டுல சந்திப்போம் அப்படின்ற இடத்துல இருக்கார். ஸோ அதனால இது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். அவருக்கு இன்னும் அரசியல் யதார்த்தம் புரியல. சுத்தி அந்த கரெக்டான ஒரு சிஸ்டம் இருக்கணும். அப்பதான் கீழே இருக்கிற ஃபீட்பேக் மேல போகும். அப்புறம் நீங்க அதுக்கேற்ற மாதிரியான டிசிஷன்ஸை மேல இருந்து கரெக்டா எடுக்க முடியும். அந்த சிஸ்டம் இல்லைன்னா கேயாஸ் தான். இந்த கட்சிக்கு அரசியல் செயல்பாடும் இல்லைல்ல, ஸோ அந்த சிஸ்டமுக்கான தேவையும் இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாடு முழுக்க நிறைய பகுதிகளில் கடுமையான கனமழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ மழை குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா Way2News ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
இப்போ விஜய் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறாரு, அதாவது திரும்ப பிரச்சாரத்தை அவர் தொடங்குறாரு அப்படின்னும் பொழுது இந்த Karur விஷயத்த முடிக்காம அவரால் திரும்ப பிரச்சாரத்துக்குள்ள போக முடியாது. இந்த மக்களை மீட் பண்ணணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். ஸோ இந்த ஸ்டெப்பை எடுத்துட்டு தான் அவரு அடுத்த ஸ்டெப், அதாவது அடுத்த கட்ட பிரச்சாரத்தை நோக்கி அவரு நகர முடியும். ஸோ எவ்வளோ விரைவாக இவங்களை மீட் பண்றாரோ அவ்வளோ விரைவாக அடுத்த கட்ட பிரச்சாரத்தை வந்து அவரு ஆரம்பிக்கலாம். அதனாலதான் இவங்க இப்போ மீட் பண்ணலாம், அதாவது பிரச்சாரத்தை வேகமா ஆரம்பிக்கணும் அப்படின்ற காரணத்தினால சரி மீட் பண்ணிடலாம், இது அப்படியே முடிச்சா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் அப்படின்றதுனால இந்த மீட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போ வைக்கிறாங்களா, அந்த பரப்புரையினுடைய வேகம் அதிகரிக்கணும் அப்படின்றதுனால.
ஒண்ணு, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், டெஃபினட்டா விஜய் அரசியல்ல தான் இருக்க போறார். நிறைய பேர் விஜய் அரசியல் விட்டு வெளில போயிருவாரு, இதுக்கப்புறம் கேம்பெயின் பண்ண மாட்டாருன்னா சொல்றாங்கல்ல. எனக்கு அதுல எல்லாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா விஜயோட தேவை எல்லா பக்கமும் இருக்கு. ஸோ அதனால விஜயோட அரசியலை லைவ்லியா வச்சுக்க தான் விஜய் விரும்புறாரோ இல்லையோ, சுத்தி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பவர்ஸ் அதை தான் விரும்புவாங்க. ஸோ விஜய்க்கு அந்த பூஸ்டை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டெஃபினட்டா நீங்க சொன்ன மாதிரி விஜய் அவர்கள் பொலிட்டிக்கல் கேம்பெயினுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்ல களத்துல இறங்க தான் செய்வார். தீவிரமா ஒரு அரசியலை செய்யத்தான் செய்வார். அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். விஜய் கண்டிப்பா திரும்ப கேம்பெயினுக்கு வருவார். மேபி அந்த கேம்பெயினோட வடிவம் வேணா டிஃப்ரெண்டா இருக்கலாம். இந்த மாதிரி ரோட் ஷோலாம் போகாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா மேபி ஃபியூச்சர்ல ஒரு கேம்பெயினை நடத்தலாம். பட் இப்ப சிக்கல் என்ன வருதுன்னா, நீங்க சொன்ன மாதிரி அஃப்கோர்ஸ் இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு. இதை சால்வ் பண்ணி தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்றதுலாம் எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதை செய்யறதுக்கான முறை இது இல்லை. இப்ப நீங்க அந்த பிரச்சனைய முடிச்சுட்டு அடுத்த ஸ்டேஜுக்கு போல, அந்த பிரச்சனை இன்னும் தப்பா ஹேண்டில் பண்றீங்க. உங்களுக்கே அது பேக் ஃபயர் ஆகிற மாதிரி நீங்க அதை ஹேண்டில் பண்றீங்க. ஸோ அங்கதான் நமக்கு சிக்கல் இருக்கு. அஃப்கோர்ஸ் நீங்க நேரா போங்க, போய் அவங்கள சந்திங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்க, இல்லாட்டி ஒரு உருக்கமான ஒரு கடிதத்தை எழுதுங்க. எனக்கு அங்கெல்லாம் போய் பார்க்கறதுக்கான மனசே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுங்க. அதெல்லாம் ரைட். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவங்கள இங்க வர வைக்கிறீங்க. ஸோ இது டெஃபினட்டா பேக் ஃபயர் ஆகிறதுக்கான ஒரு வேலை தான். இது உங்களுக்கு பொலிட்டிக்கலா யூஸ்ஃபுல்லா இருக்காது. டெஃபினட்டா இது பேக் ஃபயர் ஆகும். நீங்க கேம்பெயின் பண்ண வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்குன்றதை எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. பட் அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய விஷயங்களை கரெக்டா செய்யணும். அந்த மக்களை போய் நீங்க நேரா பார்க்கணும். அதை பண்ணாம நீங்க அவங்கள உங்க இடத்துக்கு வர வைக்கிறது கரெக்டா இருக்காது.
அடுத்ததாக இந்த கூட்டணி தொடர்பான விஷயம் வந்து செய்தித்தாள்கள்ல வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுக கிட்ட தவெக 100 தொகுதிகள் வரை கேட்டு அடம்பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து செய்தித்தாள்ல வந்திருக்கு. ஸோ 100 தொகுதி ஒருத்தா தவெக?
இப்ப தவெகவோட ஸ்ட்ரென்த்தே என்னன்னா, அரசியல் ரீதியா அவங்க எதுவுமே பண்ணல இது வரைக்கும். அரசியல் கேம்பெயின் போறாங்க, மாநாடு நடத்துறாங்க, அது அரசியல் செயல்பாடு கிடையாது. அரசியல் செயல்பாடுன்றது சொசைட்டில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையில் எடுத்து அதை நீங்க அரசியல் பண்ணணும், அதை வச்சு அரசியல் பண்றதுதான் அரசியல். மாநாடுன்றது அந்த பிரச்சனைகளெல்லாம் நீங்க மாநாட்டுல ஸ்டேஜ்ல நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு மாநாடா அமையும். இஷ்யூஸை பேசாதான மாநாடு, இஷ்யூஸை பேசாதான் கேம்பெயின். ஸோ நீங்க இஷ்யூஸே அட்ரஸ் பண்ணாம வெறும் கேம்பெயின் வெறும் மாநாடை நடத்த முடியாது. ஸோ அரசியல் ரீதியா இந்த கட்சிக்கு பெரிய செயல்பாடு இல்லை. ஆனா இந்த கட்சி எஃபெக்டிவா பண்ற வேலை என்னன்னா, தொடர்ச்சியா நியூஸ்ல இருந்துகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரியான செய்திகளை ஏதோ ஒரு வகையில எப்படியோ இந்த செய்திகள்லாம் லீக் ஆகுது. லீக் ஆகும்போது இந்த கட்சி பார்த்தோம்னா செய்தியில இருந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த கட்சியை பொறுத்தளவுல அரசியல் செயல்பாட்டு மூலமா நியூஸ்ல இருக்க முடியல. இந்த மாதிரியான எதையாவது ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணி நியூஸ்ல இருக்காங்க. இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை போகுது அப்படின்றது செய்தி. தவெக 100 சீட் டிமாண்ட் பண்றாங்க அப்படின்ற அந்த நியூஸை வந்து பெருசா நியூஸ் பேப்பர்ல போடுறாங்க. இப்ப நானும் நீங்களும் ஒரு தலைவர்னு வச்சுப்போம். நீங்க ஒரு தலைவர், நான் ஒரு தலைவர். நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறோம். இது சீக்கிரட்டா நடக்குமா, ஓப்பன்ல நடக்குமா?
சீக்கிரட்டா நடக்கும்.
சீக்கிரட்டா நடக்கும். அப்ப இந்த நியூஸ் வெளியே வருதுன்னா
இவங்க தான் கசிய விடுறாங்க.
யாரோ ஒருத்தங்க இந்த நியூஸை கசிய விடுறாங்க. ஏன் கசிய விடுறாங்க? இந்த மாதிரியான செய்தி வெளியே போறது யாருக்கோ நல்லது இல்லையா? சோ இந்த மாதிரியான செய்தி வெளியே வர்றது யாருக்கோ நல்லதுன்னா அந்த மீட்டிங் நடக்காமலே நடந்தது மாதிரியும் கசிய விடலாம் இல்லையா?
ஓகே.
சோ எனக்கு இப்படிப்பட்ட ஒரு செய்தி வெளியே வர வேண்டிய தேவை இருக்குன்னா நடந்துன்னு சொல்லி கசிய விடலாமே, என்ன பெருசா குறைஞ்சு போச்சு? நீங்க சந்திக்கணும்னு அவசியமே இல்லை. இதெல்லாம் இல்லை,
ஒருவேளை நியூஸ் பேப்பர் கூட போடலாம்ல, நம்மளுடைய அந்த விற்பனை அதிகமாகணும், சரி சரி ஏதாவது ஒன்று போட்டுவிடுவோம் அப்படின்ற மாதிரி.
சும்மா போட மாட்டாங்க. யாராவது அங்க லீக் பண்ணுவாங்க. நியூஸ் பேப்பர் சும்மா போட மாட்டாங்க, பெரும்பாலும் போட மாட்டாங்க அப்படின்றதான் என்னோட பார்வை.
ஓகே.
ரெண்டாவது, இந்த நியூஸ் இருக்குல்ல, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல 100 சீட்ஸ் தவெக கேட்கறாங்கன்னு, அது யாருக்கு லாபம் அந்த நியூஸ்?
தவெக
டெஃபினட்டா அது தவெகவுக்கு தான் லாபம். ஏன்னா அந்த நியூஸ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நாங்க அதிமுக அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோம். மொத்தம் 234 சீட் இருக்கு, அதுல 100 சீட் நாங்க கேட்கிறோம்னா நாங்க ஈக்குவலா அதிமுக ஈக்குவலா இருக்கோம்னு அர்த்தம் இல்லையா?
அதிகம்.
சோ அப்ப அது தவெகவோட ஸ்டேச்சரை அது இன்க்ரீஸ் பண்ணுது. தவெக ஒரு பெரிய அரசியல் சக்தி. தவெகவுக்கு 100 சீட்ஸ் அதிமுக கொடுத்தா என்ன ஆகும்? அதிமுகவோட ஸ்டேச்சர் அது கம்மி பண்ணும். ஸோ இது தவெகவை பூஸ்ட் பண்ற மாதிரியான ஒரு நியூஸ் இது.
அப்ப நீங்களே கனெக்ட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான ஒரு செய்தியை அதிமுக சைட்ல இருந்து லீக் பண்ண விரும்ப மாட்டாங்க. அப்ப யார் லீக் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்க ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரியான நரேட்டிவ் பில்டிங் இருக்கு பாருங்க, இதை நல்லா அழகா பண்றாங்க. ஏன்னா அந்த கட்சியில நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்டுகள்லாம் இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளோட வேலையே இதுதான். அவங்க பெரிய கிரவுண்ட் பொலிட்டிக்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க நரேட்டிவை பில்ட் பண்றது, நியூஸ் அந்த மாதிரி லீக் பண்றது, இந்த கருத்து கணிப்பு இப்படி சொல்லுது, நாங்க இப்படி இருக்கோம், தட்டுல சாப்பாடு வச்சாதானே அது சாப்பாடா மாறும். இது இருக்கு அது இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான், கடைசியில தட்டுல வந்து சாப்பாடு உட்காரணும்ல, அப்பதான் நம்ம சாப்பிட முடியும். பட் இங்க Election ல தான் தெரியும் இந்த கட்சியோட நிஜமான ஒருத்தன்ன்றது தெரியும். இப்ப ஆனா இவங்க ஏகப்பட்ட பில்டப்பை கொடுக்குறாங்க, கொடுத்து ஒரு ஹைப்பை வந்து செயற்கையா உருவாக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அதோட ஒரு தொடர்ச்சி தான். தவெக 100 சீட் கேட்கறாங்க, 100 சீட் யாராவது கொடுப்பாங்களா தாவேக்காவுக்கு? இது வரைக்கும் அவங்க அவங்களோட ஒர்த்தை ப்ரூவ் பண்ணவே இல்லை. அவங்களோட ஓட் ஷேர் என்னன்னு தெரியாது, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரியாது. இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய ஒரு குழியில போய் விழுந்து உட்கார்ந்துருக்காங்க. இதுல 100 சீட்டுக்கு அவங்க நெகோசியேட் பண்ணுவாங்களா? அப்படி நெகோசியேட் பண்ண முடியுமா? எந்த கட்சியாவது 100 சீட் கொடுப்பாங்களா? இதுக்கான சாத்தியக்கூறு ஏதாவது இருக்கா? ஆனா இதை ஒரு பெரிய ஒரு நியூஸா இதை வெளியே கொண்டு வராங்க. ஸோ அதனால இது பியூரா ஒரு நரேட்டிவ் பில்டிங் எக்ஸசைஸ் தான் இது. இதை படிக்கும்போது நம்ம டைம் வேஸ்ட் ஆகும், இதை பத்தி பேசினாலும் நம்ம டைம் வேஸ்ட் தான். இதுக்கு எந்த ஒரு ஃபேக்சுவல் பேக்கிங்கும் கிடையாது.
ஓகே.
இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ச்சியா ஸ்டார்டிங்ல இருந்தே பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கட்சிக்கு அரசியல் செயல்பாடு இல்லாதனால இப்படிதான் அவங்க
லைம் லைட்ல இருக்கணும்னு நினைக்கிறேன்.
லைம் லைட்ல இருக்க முடியும். இந்த மாதிரியான நியூஸ் வழியா அவங்க லைம் லைட்ல இருக்காங்க. இவர் அங்க பண்ணுவார், இவர் இதை செய்ய வாய்ப்பு இருக்கா, பண்ணுவாரா செய்வாரா, இவ்வளவு ஓட்டு இருக்கா அவ்வளவு ஓட்டு இருக்கா, இவரால இந்த கட்சிக்கு பாதிப்பா அந்த கட்சிக்கு பாதிப்பா, இந்த கருத்து கணிப்பு என்ன சொல்லுது அது என்ன சொல்லுது, இப்படியே ஓட்டிட்டு இருக்கிறது. இதெல்லாம் அவங்களோட கிரவுண்ட் ஸ்ட்ரென்த்தை காட்டக்கூடிய விஷயங்கள் கிடையாது. ரிசல்ட் வந்தாதான் தெரியும். ஸோ ஓட் ஷேரையே ப்ரூவ் பண்ணாத கட்சிக்கிட்ட யாரும் 100 சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க. நல்லா போனா 30 சீட்ஸ் மேக்சிமம்,
அவ்வளவுதான்.
அதுதான் ப்ராக்டிக்கல். இந்த மாதிரி நியூஸ் 100ன்னு வருதுன்னா இதுக்கு முன்னாடி எந்த லாஜிக்கும் கூட இல்லை.
அடுத்ததாக நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம் அந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை பற்றி. இன்றுமே வந்து அவங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. திரும்ப பணிக்கு எங்களை எடுத்துக்கணும் அப்படின்ற நிறைய கோரிக்கைகள்லாம் வைத்து அவங்க ஆர்ப்பாட்டத்தை வந்து தொடர்ந்துருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இது முடியாம போயிட்டே இருக்கு.
அதான் இப்ப என்னன்னா, விஜய் வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்ட்ராக்ஷனா இருக்கார். Media ஃபுல்லா டிஸ்கஸ் பண்றது விஜயை தான். இந்த லாஸ்ட் ஒரு 1 மந்தா எல்லா பிரைம் டைம் டிபேட்ஸ்லயுமே டிவிகே தான் மையமா இருக்காங்க. டிவிகேவை மையமா வச்சுதான் எல்லா விவாதங்களுமே கட்டமைக்கப்படுது. அப்படி கட்டமைக்கப்படும் போது என்ன ஆகுது, முக்கியமான இஷ்யூஸை பத்தி நம்ம பேசுறது இல்லை. இப்ப நீங்க சொன்னது போல தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க, அதை கவர் பண்றதுக்கு அதை பத்தி பேசுறதுக்கு யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்சது ஒரு பெரிய இஷ்யூ.
அந்த மக்கள் ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள். ஒரு சொசைட்டில நம்ம ஒரு நல்ல கட்சி, நல்ல ஒரு Media வா இருக்கோம்னா மிகவும் ஒடுக்கப்பட்ட மக்களோட தான் நம்ம நிக்கணும். உள்ளதுலேயே யார் பலவீனமா இருக்காங்களோ அவங்க கூட தான் நம்ம நிக்கணும். ஆனா நம்ம சொசைட்டியோட கேரக்டர் எப்படி இருக்கு பாருங்க, யாருமே அவங்க கூட நிக்க மாட்டேங்கிறாங்க, தனியா ப்ரொடெஸ்ட் பண்றாங்க, பண்ணாலும் Media கவர் பண்ண மாட்டேங்குது, அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ற விஷயம் மக்களுக்கும் தெரியாது. அப்படியே ஒரு இருட்டடிப்பு நடக்குது அதை சுத்தி, யாருக்கும் அது தெரியாது. என்ன வேணாலும் பண்ணு, மக்களுக்கு அந்த செய்தி போயே சேராது அப்படின்ற ஒரு சூழல் இருக்கு. இது ஒண்ணு கான்சியஸா பிளான் பண்ணி பண்றாங்க. ரெண்டாவது, விஜய் ஒரு மிகப்பெரிய டிஸ்ட்ராக்ஷனா இருக்காரு. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ன்றது வெறும் இந்த போராட்டத்தை மட்டும் அவர் டிஸ்ட்ராக்ட் பண்ணல, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டுல இருக்கு. இன்னைக்கு ரோட்ஸ் எவ்வளவு மோசமா இருக்கு, நிறைய மக்கள் அதை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்காங்க. சில முக்கியமான ஜேர்னலிஸ்டுகளும் பாத்தீங்கன்னா சீரியஸா ரோடோட குவாலிட்டி எப்படி கம்மியா இருக்கு, எப்படி குண்டும் குழியுமா இருக்குன்ற விஷயங்களை அவங்க பேசுறாங்க. குறிப்பா மழை காலத்துல நம்ம பாதிப்பை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதை எடுத்து பேசுறதுக்கு Media வால முடியல.
நெல் பாதிப்பு
நம்ம நேத்து பேசணும், நெல் பாதிப்பை பத்தி பேசினா ஆடியன்ஸே பார்க்க மாட்டேங்கிறாங்க.
யாரும் பார்க்க மாட்டாங்க.
இப்ப இதை நம்ம கிளியரா சொல்லிடுவோம். விஜயை பத்தி ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க, இஷ்யூஸ் பத்தி பேசுங்க அப்படின்லாம் கமெண்ட் நிறைய பேர் போடுறீங்க. ஆனா இப்ப நாங்க இஷ்யூஸ் பத்தி பேசினாலும், விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி பேசினாலும், ரோடை பத்தின இஷ்யூஸ் பேசினாலும், ஏகப்பட்ட இஷ்யூஸ், தூய்மை பணியாளர்களோட பிரச்சனையை பத்தி பேசினாலும் பாக்குறதுக்கு ஆடியன்ஸ் ரொம்ப குறைவு. நேத்து நம்ம விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி பேசணும், அதே மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் விவசாயிகளோட பிரச்சனையை பத்தி பேசினாங்க. எல்லாரோட வியூஸுமே டவுன் ஆயிருந்தது. ஸோ விவசாயிகளை பத்தி பேசினா பெருசா பாக்குறதுக்கு விருப்பம் இல்லை, சாப்பிட மட்டும் செய்யணும், ஆனா விவசாயிகளோட பிரச்சனையை நம்ம பேசக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை தான் நமக்கு இருக்கு. ஒரு முக்கியமான ஒரு தொலைக்காட்சியோட எடிட்டர் சொன்னார் ஒரு தடவை, விவசாயிகள் பத்தின அந்த செய்தியை ஒரு நாள் ஃபுல்லா நாங்க போட்டோம், ஆனா அன்னைக்கு ஓவராலா டிஆர்பி டவுன் ஆயிருச்சு எங்களுக்கு அப்படின்ற விஷயத்த பேசினார். ஸோ நீங்க சொல்றீங்க விவசாயிகள் இஷ்யூ பத்தி பேசுங்கன்னலாம், ஆனா பேசினா யாரும் பாக்குறது இல்லை. அது ஒரு பெரிய ஒரு சிக்கலா இருக்குது உங்களுக்கு. அப்ப இஷ்யூஸை விட டிஸ்ட்ராக்ஷன் தான் மக்களுக்கும் பிடிக்குது. விஜய் டிஸ்ட்ராக்ஷன், இஷ்யூ தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, ரோடு வந்து ரொம்ப மோசமா இருக்கு, இதெல்லாம் இஷ்யூஸ். பட் அதை விட டிஸ்ட்ராக்ஷன் தான் பிடிக்குது. இப்ப நான் எக்ஸாம் வருது, நான் படிக்கணும், ஆனா இன்னொரு சைட்ல பார்த்தா ஒரு சர்க்கஸ் நடக்குது, மக்களுக்கு அந்த டிஸ்ட்ராக்ஷன், சர்க்கஸ் வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன், அதை தான் பார்க்கணும்னு விருப்பம்.
ஆனா லைஃப் வந்து படிப்பு தான்.
லைஃப் வந்து படிப்பு தான், நீ படிச்சாதான் நீ முன்னேறுவ. அன்பார்ச்சுனேட்லி நம்ம சொசைட்டில இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான். நமக்கு எது தேவை? நம்ம டெய்லி ரோட்ல போகும்போது கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், டெய்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் எனக்கு இருக்கு. மழை பெஞ்சா தண்ணி தேங்குது, விவசாயிகள் பிரச்சனையில இருக்காங்க, குரோத் ரேட் பார்த்தோம்னா மைனஸ்ல போயிட்டு இருக்கு அக்ரிகல்ச்சர் செக்டார்ல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாயிட்டு இருக்கு, ட்ரக் ப்ராப்ளம் இருக்கு. இவ்வளவு இருக்கும்போது நம்ம பேசுறது எதுனா விஜய். ஒரு குரூப் வெறித்தனமா விஜயை சப்போர்ட் பண்றது, இன்னொரு குரூப் வெறித்தனமா விஜயை அப்போஸ் பண்றது. விஜயை டிஃபெண்ட் பண்ணி என்ன பண்ண போறீங்க நீங்க? உங்களுக்கு என்ன மெடல் ஏதாவது கிடைக்க போதா?
செத்தவங்களே போய் விஜய் பார்க்கல. நீங்க விஜய் டிஃபெண்ட் பண்றதால விஜய் ஒன்றும் உங்களுக்கு எதுவும் பண்ணிட போறது கிடையாது. அஃப்கோர்ஸ் நான் அதை வந்து ஏதோ பெரிய கோவத்துலலாம் சொல்ல, அவரு ஒரு ஸ்டார், அவர்னால அவ்வளவுதான் பண்ண முடியும். நீங்க டிஃபெண்ட் பண்றீங்கன்றதுக்காக உங்களுக்கு கப்பெல்லாம் கொடுக்க முடியாது அவருக்கு. ஏன் டைமை வேஸ்ட் பண்றீங்க? உங்களுக்கான பிரச்சனைகளை பேசுனீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகும். அதை விட்டுக்கிட்டு தேவையில்லாம அரசியலே பண்ணாத ஒரு நடிகர் பின்னாடி ஓடிக்கிட்டு எதுக்கு இந்த விஷயம்லாம்?
நிறைய விஷயங்களை நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.